ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதின்றதுனால அவங்க என்னை முடக்கி வச்சிருக்காங்க. நிர்வாகத்தில் வந்து என்னால் செயல்படுத்த முடியல. ஒரு எஸ்டி மக்களுக்கு ஒரு இருளர் பாதுகாப்பு யாருமே கொடுக்கல எங்களுக்கு. டேபிள் டேபிள் சேர் எல்லாத்தையும் அப்பால எடுத்து போட்டு ஆ தரையில் உட்காருங்க பேசுங்க, இது மாதிரி தான் தரையில் உட்காருங்க பேசுங்க, என்ன சேர் வேறு, சேர்லாம் எதுக்கு உட்காருறீங்க? ரெண்டு பேருமே குணசேகர் சித்ரா அவங்க தம்பிங்க எல்லாமே சேர்ந்து தான் பண்ணுறது. இம்ம நாள் நாலு செவுத்துக்குள்ளே நிர்வாகத்துக்குள்ளே தான் பிரச்சனை இருந்தது. இப்போ வந்து வெளியே போயிட்டு நீ என்ன இருள பொண்ணு, நீ என்ன தலைவர் ஆகிட்ட, நீ என்ன அங்கே வந்து பண்ணுற, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. நாங்கள் தான் பண்ணுவோம் எல்லாமே. எங்களை காட்ட எல்லாருங்கிறாங்க கையில், உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, உன்னால் முடிஞ்சால் நீ எங்கே வேணாலும் போய் பார்த்துக்கோ. ஒரு இருளர் பெண்ணுன்றதுனால தான் தாழ்த்தப்பட்ட ஜாதி நம்ம எதிர்க்க வந்து நம்ம அவங்கள கேட்டு செய்யக்கூடாதுன்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. இவங்க ஒரு இருளர் தானே, இவங்க எப்படி சேரில் வந்து உட்காரலாம், நம்ம எவ்வளோ பெரிய ஆள், நம்ம எதிர்க்க போய் இது மாதிரி உட்காடுறாங்களேன்றது தான் அவங்களுடைய மனசில் அந்த ஈகோ வந்து வெளியே காட்டுறாங்க. வணக்கம், விழுப்புரம் மாவட்டம் வல்லம் பிளாக்கு ஆனாங்கூர் பஞ்சாயத்து. என் பேர் சங்கீதா, நான் ஊராட்சி மன்ற தலைவர். நான் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கேனாக்கா அதுக்கு என்னுடைய கஷ்டம் நஷ்டங்கள் தான் இருந்தாலும் கஷ்டப்பட்டு தான் நாங்கள் கூலி வேலை செஞ்சு தான் நாங்கள் சாப்பிட்டுக்கின்னு இருக்கோம். எங்கள் பசங்களை படிக்க வைக்கிறதுலேருந்து கூலி வேலை செஞ்சு தான் அவங்களுக்கு காலே டிகிரி வரைக்கும் படிக்க வச்சுருக்கேன். அவர் கம்ப்யூட்டர் சயின்ஸ் வரைக்கும் படிக்க வச்சுருக்கேன். சிவில் இன்ஜினியர் வரைக்கும் படிச்சு படிக்க வச்சுருக்கேன். ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதின்றதுனால அவங்க என்னை முடக்கி வச்சிருக்காங்க. தலைவராக பொறுப்பு எடுத்ததுலேருந்து ஒரு மக்கள் சப்போர்ட் இருக்குது. ஆனால் இந்த நிர்வாகத்தில் வந்து என்னால் செயல்படுத்த முடியல. செயல்படுத்த முடியலைனாக்கா அதுக்கு வந்து துணைத் தலைவர் தான் காரணம். அதே போல் வந்து வார்டு மெம்பரும் இப்போ பிரச்சனை அதிகமாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னால் மீண்டே வர முடியல. அந்த அளவுக்கு வந்து உள்ளே முடக்கி வச்சு தான் இப்போ நிர்வாகமே போய்கிட்டு இருக்குது. இதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து நான் ஒரு விடிவு காலமாக இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். என் இந்த ஊருக்கே ஒரு எஸ்டி மக்களுக்கு ஒரு இருளர் பாதுகாப்பு யாருமே கொடுக்கல எங்களுக்கு. தலைவராக மூணு ஆண்டுகள் வந்திருக்கேன். இந்த மூணு ஆண்டுக்கும் என்னை வந்து தலைவராக வந்து செயல்படுத்த விடாமல் இருக்கிறது துணைத் தலைவர் சித்ராவும் துணைத் தலைவரோட வீட்டுக்காரர் குணசேகரன் தான். எல்லா நிர்வாகத்துமே அவங்க தான் பார்க்குற மாதிரி பண்ணுறாங்க. எனக்கு வந்து துணைத் தலைவர் என்ன பண்ணுறாங்க, கதவை பூட்டி பஞ்சாயத்து ரூம்பை பூட்டி சாவி அவங்க எடுத்துக்கிறாங்க, நாங்கள் தான் பார்ப்போன்ற மாதிரி. நான் போய் கேட்டதுக்கு இல்லைம்மா எங்களாண்டியே சாவி இருக்கணும்னு கேட்குறாங்க. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், சாவி போய் கேட்டதுக்கு ரெண்டு நாளாக கொடுக்கல. மூணாவது நாள் பிடிஓட போய் கம்ப்ளைண்ட் பண்ணோம். அவங்க சாவி வந்து ரெண்டு நாள் சென்று மறுபடியும் என் கைக்கு வாங்கி கொடுக்குறாங்க. போனாலும் சேரில் உட்காரதுக்கு ஏற்றுக்கல. சேரை பிடிச்சி அப்பால ஏற்று போகிறது இது மாதிரியெல்லாம் நடவடிக்கை எடுத்தாங்க. நான் அதை கூட கண்டுக்கல. சரி டேபிள் டேபிள் சேர் எல்லாத்தையும் அப்பால எடுத்து போட்டு ஆ தரையில் உட்காருங்க பேசுங்க, இது மாதிரி தான் தரையில் உட்காருங்க பேசுங்க, என்ன சேர் வேறு, சேர்லாம் எதுக்கு உட்காருறீங்க?
ரெண்டு பேருமே குணசேகர், சித்ரா, அவங்க தம்பிங்க எல்லாமே சேர்ந்து தான் பண்ணுறது. அது மாதிரி பண்ணாங்க. நான் வந்து எதை பண்ணாலும் ஒரு ஒதுக்குப்புறமாக தான் என்னை ஒரு நிர்வாகமாகவே நடத்த விடலை. நிர்வாக ரீதியாகவே என்னை தலைவராகவே ஒரு மக்கள் ஏற்றுக்காத மாதிரி அவங்க செயல்படுத்தாங்க. என்னை எல்லா நிர்வாகமே நான் தான் பார்ப்பேன், என்னால் தான் முடியும், உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது, நான் தாம்மா எல்லாமே பண்ணுவேன்ன்ற மாதிரி என்னை ஃப்ரீயாகவே விடலை. அவங்க கண்ட்ரோல்லே எல்லாமே என்னை கேட்டு தான் எல்லாம் செய்யணும், என்னை கேட்டு தான் எல்லாமே பண்ணணும். ஒரு வேலை வைக்கிறதா இருந்தால் கூட நீ என்னை கேட்டு தான் செய்யணும், நீங்களாவே உங்கள் இஷ்டத்துக்கு வேலை வைக்கிறீங்க, ஏன் அது மாதிரி பண்ணுறீங்க, அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது, நாங்கள் சொன்னால் தான் செய்யணும், ஏன் உங்கள் இஷ்டத்துக்கே வேலை வைக்கிறீங்க, அது மாதிரிலாம் வைக்கக்கூடாது, நான் தான் சொல்லணும் இந்த ஒர்க்கு இங்கே வைக்கணும்னு இன்னும் சொல்லுவாங்க. சரின்ட்டு நான் அதை கூட காதில் வாங்க மாட்டேன். அதுக்கப்புறம் பஞ்சாயத்து நிர்வாகத்தில் ஒரு தூய்மை பணியாளருக்கு சம்பளம் போடணும், ஒரு டேங்க் ஆப்ரேட்டருக்கு சம்பளம் போடணும், பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கு போடணும், வார்டு உறுப்பினருக்கு போடணும், தலைவருக்கு சம்பளம் போடணும், இதெல்லாம் போடணும்னு சொல்லிட்டு ஓடிபி நம்பரு இல்லை ஒரு கையெழுத்தை கேட்டோம்னா அதுக்கு முன்னே வந்து பிஎம்எஸ் தான் போடுவாங்க. போட சொல்ல என்ன பண்ணுவாங்க, இல்லை இன்றைக்கி போட முடியாது, நீங்கள் நாளைக்கு வாங்க, நாளான்னைக்கு வாங்க. கிளர்க்கு வந்து அவங்க வீட்டில் போய் தான் கையெழுத்து வாங்கணும். அவங்க வந்து அலுவலகத்துக்கெல்லாம் த வரமாட்டாங்க கையெழுத்து போட, வீட்டில் போய் தான் வாங்கணும். அது மாதிரி பண்ணியிருந்தாங்க. இவங்க போக வேண்டியது கேட்க வேண்டியது, எங்கள் வீட்டுக்காரர் வரட்டும், எங்கள் பொண்ணு வரட்டும், இதே மாதிரியே சொல்லி சொல்லி நாள் கடத்திக்கினே தான் போவோம். இதே மாதிரியே பஞ்சாயத்து நிர்வாகத்தில் எனக்கு வந்து ஒரு லைட்டு வாங்கி நிர்வாகத்தில் போட முடியலன்னா கூட என்னால் செயல்படுத்த முடியல, முடக்கி வச்ச மாரி தான் இருந்தேன். இப்போ கூட இதே நிலைமைக்கு தான் இப்பவும் நடக்குது. இம்ம நாள் நாலு செவுத்துக்குள்ளே நிர்வாகத்துக்குள்ளே தான் பிரச்சனை இருந்தது. இப்போ வந்து வெளியே போயிட்டு நீ என்ன இருள பொண்ணு, நீ என்ன தலைவர் ஆகிட்ட, நீ என்ன அங்கே வந்து பண்ணுற, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, நாங்கள் தான் பண்ணுவோம் எல்லாமே. துணைத் தலைவர் சித்ராவும் குணசேகர் இப்படி தான் பேசுகிறாங்க அவங்க. உனக்கு என்ன கிடக்குதுங்க, உனக்கு வேலையே கிடையாது தலைவருக்கு, நாங்கள் தான் எல்லாம் செய்வோம், எங்களால் எல்லாம் முடியும், எங்களை கேட்டால் எல்லாருங்கிறாங்க கையில், உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, உன்னால் முடிஞ்சால் நீ எங்கே வேணாலும் போய் பார்த்துக்கோ, உன்னால் எங்கே போ போய் உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, எங்களால் தான் முடியும் எல்லாமே. ஒரு ஜனத்துக்கு ஏதாவது ஒரு உதவி வேணும்னா கூட எங்களால் தான் பஞ்சாயத்து தீர்க்க முடியும், உங்களால் தீர்க்க முடியாது. அதனால் நீங்கள் ஒரு ஓரமாக தான் இருக்கணும், உங்களால் முடியவே முடியாது, எந்த நிர்வாகத்தையும் பண்ண முடியாது உங்களால். ஒவ்வொரு ஆளுக்கிட்டையும் இதேமாரியே போய் தான் அவங்க ஜனத்துங்களாண்ட ஊர் ஆளுங்க மக்கள்கிட்ட போய் என்னாச்சு வேலை கூட நாங்கள் தான் பண்ண முடியும், எங்களால் தான் கூலி வாங்கி கொடுக்க முடியும், அவங்களால ஊதியம் வாங்கி கொடுக்க முடியாது, என்னால் தான் எல்லாமே பண்ண முடியும். எல்லாமே எதுனா ஒரு பிரச்சனைனா கூட எங்கள் வீட்டாண்ட தான் வரக்கூடாது. நீங்கள் ஒன்று தலைவராண்ட போகிறீங்கனாக்கா எங்களாண்ட வரக்கூடாது, எங்களாண்ட வர மாதிரியா இருந்தாக்கா எங்களாண்ட வந்துடுங்க, தலை அந்த தலைவர்கிட்டே போகக்கூடாது, நீங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்கிட்ட தான் வரணும். இப்படியே தான் பண்ணுறாங்க எல்லாமே. அதனால் பிடிஓண்ட போயிட்டு சொன்னோம். நான் ஏற்கனவே இருந்த பிடிஓண்ட சொல்லியிருக்கோம், நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே அவங்களாண்ட நான் கலெக்டர் வரைக்கும் போவேன்னு. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, அது மாதிரிலாம் போகக்கூடாதுமா, அதெல்லாம் தப்புமா, நீங்கள் நிர்வாகத்துக்குள்ளே சண்டை போடாமல் செயல்படுத்துங்க, நம்ம பிரச்சனை வல்லத்துலேருந்து வெளியே போகக்கூடாதுன்னு தான் என்ன மூணு வருஷமாக அடக்கி வச்சுருந்தாங்க. என்னை தலைவராக ஆக்கினது சரவணன் தான். அந்த சரவணனும் என்னை வந்து நீங்கள் பிரச்சனையை ஆக்கக்கூடாது, இது ஜாதி ரீதியாக பிரச்சனை வந்துடும், வேணாம், நாங்கள் நம்ம வந்து இன்னும் ஒரு ரெண்டு மாதமோ மூணு மாதம் ஒரு ஆண்டு காலமோ நம்ம வந்து சமாதானமாகவே இருந்துட்டு போயிடுவோம், எந்த பிரச்சனையும் வேணாம், கொண்டு போவாத இன்னும் சொன்னாங்க. ஒரு கிளை செயலாளர் தான், அவருக்கு தெரியாதில்லை. அவரும் ஒரு ஊரில் வந்து மக்கள் நல பணியாளராக அகலூரில் வேலை பார்க்குறாரு. அந்த ஊரில் என்ன துணைத் தலைவர் செய்கிறாங்க, தலைவர் என்ன வேலை செய்கிறாங்கன்னு அவருக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தும் எனக்கு வந்து அவர் சப்போர்ட் பண்ணலை. என்னை ஒரு ஏற்றுக்க முடியாத ஒரு இருளர் பொண்ணு தானேன்றதை வந்து அவர் சமுதாயத்தில் வந்து அவர் மனசுக்குள்ளே வச்சுன்னு எல்லாமே நான் தான் பண்ணுவேன்ற மாதிரி அவர் வந்து இங்கே பண்ணுறாரு. ஒரு இருளர் பெண்ணுன்றதுனால தான் தாழ்த்தப்பட்ட ஜாதி நம்ம எதிர்க்க வந்து நம்ம அவங்கள கேட்டு செய்யக்கூடாதுன்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. இவங்க ஒரு இருளர் தானே, இவங்க எப்படி சேரில் வந்து உட்காரலாம், நம்ம எவ்வளோ பெரிய ஆள், நம்ம எதிர்க்க போய் இது மாதிரி உட்காடுறாங்களேன்றது தான் அவங்களுடைய மனசில் அந்த ஈகோ வந்து வெளியே காட்டுறாங்க. உள்ளுக்குள்ளே நிர்வாகத்துக்குள்ளே வந்து ஒரு கையெழுத்து போடுறத மூலியமாக காட்டினவங்க இப்போ வந்து ஒரு நூறு பேர் எதிர்க்க வெளியே வந்து காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. செஞ்சி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனேன், கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். மூணு நாள் ஆகுது, எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. நேற்று துணைத் தலைவர் சித்ராவும் துணைத் தலைவருடைய வீட்டுக்காரர் குணசேகர், சரவணன், சுதா இவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க கம்ப்ளைண்ட் பண்ண உடனே எனக்கு எஸ்ஐ ஃபோன் போட்டு, எம்மா நீ ஸ்டேஷனுக்கு வா, இது மாதிரி உங்கள் பேரில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, உங்கள் புள்ள பேரில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, மாற்று ச சமூகத்தை சேர்ந்த ரெண்டு பேர் பேரில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்டாங்க. நான் என்ன சொன்னேன்னாக்கா, எஃப்ஐஆர் போடுங்க, நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு எஃப்ஐஆர் போடுங்க, நான் வரேன்னு சொன்னேன். அப்படி கிடையாதும்மா, நீங்கள் வாங்க, இல்லைனாக்கா உங்கள் புள்ள பேரில் உங்கள் பேரில் மாற்று ச சமூகத்தை சேர்ந்த ரெண்டு பேர் பேர்லேயும் எஃப்ஐஆர் போடுவேன், போட்டால் தான் நீங்கள் வந்தே ஆகணும், வந்து சமாதானமாக பேச்சுவார்த்தை நடத்தணும்னு சொல்லி என்னவே ஃபோன் போட்டு மிரட்டுறாங்க. செஞ்சி காவல் நிலையத்திலேருந்து கலெக்டர் ஆஃபீஸுக்கு போய் இன்றைக்கி மனு கொடுத்துருக்கோம். கலெக்டர் இல்லை, வந்த உடனே நாங்கள் தகவல் தெரிவிக்கிறோன்னு அங்கே வாங்கி வச்சுருக்காங்க மனுவை. இதுக்கப்புறம் அவர் கலெக்டர் என்ன முடிவு எடுப்பாருன்னு ஒன்றும் தெரியல. இது எனக்கு அவமானமாக தான் நான் நினைக்கிறேன். ஏன்னாக்கா வெளியில் போய் இப்போ அந்த நூறு பேர் எதிர்க்கு என்ன அவமானமாக பேசினாங்க பாருங்க, அதுதான் என்னால் தாங்க முடியல. இன்னும் இது வரைக்கும் நான் நிம்மதியாக சாப்பிட்டது கூட கிடையாது. இப்போ கூட சாப்பிட்றேன், சாப்பிட்டு வந்தேன்னு தான் சொல்கிறேனேக்கோசரம் உங்களுக்கோசரம். ஆனால் இன்னும் சாப்பிடக்கூட இல்லை என்னால். அந்த அளவுக்கு எனக்கு அந்த அவங்க பேசின பேச்சு, அந்த உள்ள நிர்வாகத்துக்குள்ளே பேசுனதோட இப்போ வெளியில் போய் பேசினாங்க பாரு, அதுதான் என்னால் தாங்க முடியல. நான் இது மாதிரி என்ஆர்ஜி வேலைக்கு போனேன். நூறு பேர் வேலை செய்கிறாங்க. அங்கே போயிட்டு யார் வராங்க என்னன்னு செக் பண்ணுறதுக்கு தலைவருக்கு உரிமை இருக்குதுன்னு சொல்லி நான் போனேன்.
போயிட்டு யார் யார் வந்திருக்காங்கன்னு ப்ரெசன்ட் போட்டேன். சுதான்றவங்க வார்டு நம்பர் ரெண்டாவது வார்டு நம்பர் சுதான்றவங்க வந்தாங்க. பத்து மணிக்கு வந்தாங்க. வந்து ஆப்சண்ட்டு போட்டுக்குதுன்னு நான் சொன்னோடனே, என்ன தலைவர் என்ன பெரிய மயிரா, அவங்க எப்படி எனக்கு ஆப்சண்ட்டு போடலாம், அவங்க இன்னும் கொஞ்ச நாளில் இன்னும் ரெண்டு மாதம்தான் பொறுக்கி துண்ண போகிறாங்க பாரு, நல்லாவே இருக்க மாட்டாங்க, அவங்க நாசமாக போயிடுவாங்க, அதெல்லாம் அது மூஞ்ச பார்த்தாலுமே எனக்கு பிடிக்கல, அது மூஞ்சி அதையும் பாரான், விதத்துக்கு ஒரு புடவை கட்டிக்கின்னு வந்துடுது ஏரி வேலைக்கு, கரமம் சனி, அது மூஞ்ச பார்த்தாலுமே அது முகத்துலேயே முழிக்கக்கூடாது நீட்டு அது மாட்டில் மானவாரியாக அது மாட்டில் ஒரு அசிங்கமாக பேசுகிற மாதிரி பேசுது. அந்த அசிங்கமான ப வார்த்தைகள் எல்லாம் அப்படியே இன்னும் எனக்கு அந்த அந்த வார்த்தை தான் இன்னும் எனக்கு மனசுக்குள்ளேயே ஓடிக்கிட்டே இருக்குது. அதேமாரி நாங்கள் அந்த புகாரை வந்து இது மாதிரி கேட்டாங்க. அந்த ரெண்டாவது வார்டு சுதான்னு சொல்கிறோம் குணசேகர்கிட்ட சித்ரா வண்டியும் சொல்லி அனுப்புகிறோம். அவங்க வந்து அவங்கள சுதான்றவங்களும் அவங்க பக்கம் சேர்த்துக்கின்னு இப்போ எனக்கு வந்து ரொம்ப மன அழுத்தமாக ரொம்ப பிரச்சனைகள் கொண்டுன்னு வராங்க. ஒரு என்ஆர்ஜி வேலை மறுபடியும் ஒரு இரநூறு பேர் ரெண்டு ஜமாவும் ஒரு ஊரே வேலை பார்க்குது. அந்த இடத்துல வந்து ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி பிடிஓ ஆஃபீஸுக்கு கூட்டுக்குன்னு போகிறாங்க. எல்லாம் ஒரு வண்டி நிறையா கூப்பிட்டுக்குன்னு போயிட்டு இது மாதிரி தலைவர் வந்து என்ஆர்ஜி வேலையில் ஃபோட்டோ எடுக்கிற இடத்துக்கு வரக்கூடாது, அவங்களுக்கு என்ன உரிமைக்குது, ஏன் வராங்க அவங்க ன்னுட்டு அவங்களாண்ட போய் சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாதும்மா, அவங்க ஃபோட்டோ மாட்டில் ஃபோட்டோ எடுக்கட்டும், வேலை பாட்டில் வேலை நடக்கட்டும்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அவங்க கூட இந்த பிரச்சனையை வந்து வீடியோ கூட எடுக்கவே இல்லை, சேர்மனும் எடுக்கவே இல்லை. என்ன இது இவ்வளோ பிரச்சனை வருதே, வண்டி வச்சுக்கின்னு வராங்களே, இது என்ன நடக்குதுன்னு ஒரு வார்த்தை கூட கூப்பிட்டு கூட வச்சு பேசவே இல்லை. அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து என்ன பெரிய மயிறு மாரி பேசுகிற, இல்லை பொண்ணுனாக்கா நாங்கள் உங்களுக்கு தாழ்ந்தே போயிடணுமா, உன்னை பார்த்து ஓட்டு போட்டாங்களா, என்னை பார்த்து ஓட்டு போட்டாங்களா, என்னை பார்த்து ஓட்டு போட்டாங்க, நான் தான் எல்லாமே செய்வேன்ட்டு சித்ரா பேசுகிறாங்க. உன்னால் முடிஞ்சாக்கா ரிஜைன் பண்ணிட்டு போ வேலையை. அது மாதிரி இரநூறு பேர் எதிர்க்கு கேட்குறாங்க, உன்னால் முடியலைனாக்கா உன் வேலையை ராஜினாமா பண்ணிட்டு போ, நீ வந்து என்னெல்லாம் தேவையில்லாதெல்லாம் பேசக்கூடாது, நீ இரு, எங்கள் இஷ்டத்துக்கு தான் நீ இருக்கணும், உன் இஷ்டத்துக்கெல்லாம் நாங்கள் விடமாட்டோம், நாங்கள் எங்கள் இஷ்டத்துக்கு தான் நாங்கள் ஒரு ஆளை போட்டு நாங்கள் ஃபோட்டோ எடுப்போம்னு அவங்க வாக்குவாதமாக என்ன என்னென்ன கேட்கணுமோ அது எல்லாம் அந்த இர நூறு பேரில் ஆரம்பித்து இப்போ இரநூறு பேர் வரைக்கும் என்னை அவமானப்படுத்தி என்னை மன உடைச்சலுக்கு அதிகமாக ஆக்கி என்னை நிம்மதியாகவே இல்லை. சுதான்றவங்க வீட்டுக்காரு சரவணன், அவர் கவர்மெண்ட் ஸ்டாஃபு, அவர் டிரைவராக இருக்கிறாரு சென்னையில் தான். அவர் சுதாவை ஃபோட்டோ எடுக்க விடலைன்னு என் தகுதிக்கும் என் ஸ்டேட்டஸுக்கும் என் பொண்டாட்டி தகுதி மூணு டிகிரி வாங்கிக்கிறா, இவன்னா இருள பொண்ணு ஒரு சேரில் உட்காரதுக்கு கூட தகுதி இல்லாதவ அவ அவள் போய் என் பொண்டாட்டி எப்படி ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லலாம், அவளை பாரு நாலு வார்டு நம்பரை வச்சு நான் அந்த தலைவர் பதவியே நான் வா எடுக்கலை, என் பேர் சரவணனே கிடையாது. நாங்கள் இன்றைக்கி கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போன மனு கொடுக்க எனக்கு உதவியாக வந்தவங்க எல்லாரையுமே கூப்பிட்டுக்குன்னு போனதுனால அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா, நீங்கள் அதனால் கோடி கணக்கில் பணம் வச்சுக்கிறாளா, அவள் ஆடு தான் வச்சுக்கிறா, அவள் பின்னாடி எதுக்கு போகிறீங்க ன்னுட்டு மிரட்டுறாரு.
ஆட்டை பூரா கொளுத்திட்டா அவங்க நக்கிக்கின்னு தான் போகணும். அவ அவ அவள் ஆடுன்னா நூறு கோடி விற்றுருமா? அந்த ஆட்டை கொளுத்திட்டாக்கா அவள் நக்கிக்கின்னு தான் போகணும்னு சொல்கிறாப்புல சரவணன். மன உளைச்சல் அதிகமாக இருக்குது. என்னால் தாங்கவே முடியல. நிம்மதியாகவே வீட்டில் இருக்க முடியல. அந்த அளவுக்கு நான் இருக்கிறேன். இன்றைக்கி ரொம்ப அவமானமாக இருக்குது. எங்களுக்கு வந்து ambedkar வந்து இடையீடு ஒதுக்கிறாரு. இது மாதிரி தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் வந்து நிர்வாகத்தில் தெரிஞ்சுக்கணுன்றதுக்கோசரம் தான் வந்து அந்த பதவி எப்படி இருக்குன்றது ஊர் பொதுமக்களுக்கும் தெரியணுன்றதுக்கோசரம் இதை வந்து இடையீடு ஒதுக்கினார். நாங்கள் வந்து அதை வந்து சிறப்பாக செய்யணும்னு தான் நாங்கள் வந்தோம். ஆனால் ambedkar நினச்ச கனவுக்கு வந்து நிறைவேறலை, இன்னும் அப்படியே தான் இருக்குது. அதுக்கு நீங்கள் வந்து ஒரு அரசு தான் இந்த கனவை நினைவாக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். எனக்கு முழு அதிகாரத்தை கொடுத்தா நான் என்னென்ன ஆசைப்படுறேனோ அதை எல்லாமே அரசு மூலிமா யா மக்களுக்கு என்னென்ன வேணுமோ அதை எல்லாம் ஓரளவுக்கு செய்ய முடியும்னு நான் நம்பிக்கையாக இருக்கேன். எனக்கு வந்து எஸ்டியில் வந்து சுடுகாடு அவங்களுக்கு தண்ணி வசதி நல்ல வசதியாக பண்ணி கொடுக்கணும்னு ஆசை. அதேமாதிரி இளைஞர்களுக்கு விளையாட்டு மைதானம் கேட்குறாங்க, என்னால் அதையும் ரெடி பண்ணி கொடுக்க முடியும். அதே போல் வந்து எஸ்சியில் வந்து ரோடு போட்டு தரணும். அவங்களுக்கு ரோடு தான் முக்கியமாக கேட்குறாங்க. ரோடு சரியில்லை, கொஞ்சம் நீங்கள் த முடிஞ்சால் செய்யுங்கன்னு சொ கேட்குறாங்க. அதேமாரியே வந்து பாலம் சிறு பாலங்க கட்ட வேண்டியது இருக்குது. எஸ்டியில் தண்ணி வந்து தேங்குது, அதையும் சிறுபாலமாக வச்சு கொடுக்கணும். அதேமாரியே வந்து எஸ்சிலையும் பாலம் வந்து கேட்குறோம், அது தண்ணி வந்து ரொம்ப தேங்குது, அந்த பகுதியிலையும் ஒரு சிறுபாலம் வேணும்னு வச்சு கொடுத்தா நான் இதுக்கப்புறம் மக்களுக்கு வந்து என்னால் முடிஞ்சதை நான் இதை செய்வேன், சிறப்பாக செய்வேன்னு எனக்கு ஆசை இருக்குது. அதை வந்து அரசு தான் முடிவு எடுக்கணும்.